எனது பூர்வீக ஆலயமான கீரிமலை ஸ்ரீமன் நாராயண தேவஸ்தானத்தில் கிருஷ்ணருக்குரிய பாடல் ஒன்றை வழங்கலாம் என நினைக்கின்றேன். கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன். திரு கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். வண்ண வடிவழகை கண்குளிர காண்பேன். வண்ண வடிவழகை கண்குளிர காண்பேன். எண்ணமெல்லாம் அவனை இணையடியே என்பேன். எண்ணமெல்லாம் அவனை இணையடியே என்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன். நித்திய புஷ்கரணி நீரினிலே குளிப்பேன். நிமிர்ந்த கோபுரத்தை ரெண்டு கைகள் குவிப்பேன். நித்திய புஷ்கரணி நீரினிலே குளிப்பேன். நிமிர்ந்த கோபுரத்தை ரெண்டு கைகள் குவிப்பேன். புஷ்பலாவதைய விமானத்தையே நினைப்பேன். புஷ்பலாவதைய விமானத்தையே நினைப்பேன். உள்ளத்தில் அள்ளி வைப்பேன், உவகையை ஏற்றி வைப்பேன். உள்ளத்தில் அள்ளி வைப்பேன், உவகையை ஏற்றி வைப்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன். கருட மண்டபத்தை கடந்து தொடர்ந்திடுவேன். கண்ணாடி சேலை கண்டு கண்கள் கசிந்திடுவேன். பெருமாள் சந்நிதியில் பித்தாகி நின்றிடுவேன். பெருமாள் சந்நிதியில் பித்தாகி நின்றிடுவேன். பிறவி பிணி அறுத்து உலகை வென்றிடுவேன். கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன். கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன். திரு கண்ணபுரம் செல்வேன், கவலை எல்லாம் மறப்பேன்.
நன்றி.
என்ன பாடுறது?